அம்மா அம்மா எனக்கு வந்து ஸ்லைம் வாங்கிட்டாங்கம்மா. எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குமா, என்ன விளையாடுறதுனே தெரியலம்மா. அதனால ஸ்லைம் வாங்கிட்டாங்கம்மா, ப்ளீஸ்மா. எனக்கு ஒரே ஒரு ஸ்லைம் வாங்கிட்டாங்கம்மா.
என்னது ஸ்லைம் வேணுமா? ஸ்லைம்லாம் வாங்கி தர முடியாது. நேத்திக்கு தானே உங்கள் அப்பா உனக்கு டாக்டர் செட் வாங்கி கொடுத்தாங்க, அதை வச்சு விளையாட வேண்டியது தானே. அதை எங்கே தூக்கிட்டு போய் போட்டீங்க? திரும்பலாம் எதுவும் வாங்கி தர முடியாது. உங்கள் அப்பா என்ன தான் திட்டுவார். ஸ்லைம்லாம் கிடையாது.
அம்மா ஸ்லைம் வாங்கிட்டாங்கம்மா. டாக்டர் செட்லாம் வச்சு நாங்கள் விளையாடிட்டோம். அது எத்தனை வாட்டி விளையாடுறது, போர் அடிக்குதுமா அதில் விளையாடி விளையாடி. ஒரே ஒரு ஸ்லைம் வாங்கிட்டாங்கம்மா. ஸ்லைம் கூட வேண்டாம், கம்மு மட்டுமாவது வாங்கிட்டாங்கம்மா. நானே ஸ்லைம் செஞ்சுக்கிறேன், கம்மு மட்டும் வாங்கிட்டாங்கம்மா.
கீர்த்தி, சும்மா சும்மாலாம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டே இருக்க முடியாது. நீ தானே அழுது கேட்ட டாக்டர் செட்டு வாங்கித்தாங்கன்னு. இப்போ என்ன ஸ்லைம் வாங்கி கேட்குற? ஸ்லைம்லாம் வாங்கி தர முடியாது, கம்மு வாங்குறதுக்கு வேணால் காசு தரேன்.
சரிங்கம்மா, தேங்க்யூம்மா. அங்கே ஷெல்ஃப்ல தானே வச்சிருக்கீங்க, நான் அங்கே போய் காசு எடுத்துட்டு கடைக்கு போய் நான் கம்மு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. தேங்க்யூம்மா.
டே வினோத், இங்க என்னடா பண்ற? இங்க நீ மட்டும் தனியா நின்னுட்டு இருக்க. கீர்த்தியும் கண்மணி எங்க? இன்னும் யாருமே வரலையா?
தெரியலடா சூர்யா, நான் விளையாடலான்னு வந்தா நான் யாருமே காணோம்.
தெரியல கண்மணி அவ எங்கன்னு.
டேய் சூர்யா, கண்மணி, வினோத் மூணு பேரும் இங்க தான் இருக்கீங்களா? எனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் இவ்வளவு நேரம் எங்க அம்மா கிட்ட கஷ்டப்பட்டு கேட்டு காசு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் போய் கடைக்கு போய் கம்மு வாங்கிட்டு வந்துடுறேன். கண்மணி, நீ போய் வீட்டுல போய் எதனா பவுல் இருந்தா எடுத்துட்டு வா. டேய் சூர்யா, நம்ம வீட்ல இந்த வேர்க்குரு பவுடர் வாங்கி வச்சிருந்தாங்கல்ல, அதை போய் நீ கொண்டு வந்து எடுத்து வைங்க. நான் சீக்கிரமா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஏய் கண்மணி, இங்க பாரு, நான் கம்மெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப வாங்க நம்ம விளையாட ஆரம்பிக்கலாம். இருங்க, ஃபர்ஸ்ட் இந்த கம் எல்லாத்தையும் கீழே வச்சிடறேன். கை வலி, கடையில இருந்து நானே தூக்கிட்டு வரேன். பரவாயில்லையே, நான் வரதுக்குள்ள நான் சொன்ன எல்லா பொருளுமே எடுத்துட்டு வந்து அழகா அரேஞ்ச் பண்ணிலாம் வச்சிருக்கீங்க. சூப்பர். பா, நம்ம விளையாட ஆரம்பிக்கலாமா? அதுவா கண்மணி, நம்ம வந்து இப்ப ஸ்லைம் தான் பண்ண போறோமே. வீட்லயே ஸ்லைம் பண்ண போறோம்.
ஏ கீர்த்தி, நீ சும்மா சொல்றியா? ஸ்லைம்லாம் கடையில தான் விக்குமே, ஸ்லைம் வீட்லலாம் பண்ண முடியாது.
கீர்த்தி, நான் இது வரைக்கும் கடையில தான் பார்த்திருக்கேன், வீட்லலாம் பண்ணலாமா?
ஆமா கண்மணி, வீட்லயே ஸ்லைம் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம ஸ்லைம் பண்ணி தான் விளையாட போறோம். எங்க அம்மா கிட்ட கேட்டேன் ஸ்லைம் வாங்கிட்டாங்கன்னு, அவங்க வாங்கி தர மாட்டேன் சொல்லிட்டாங்க. அதான் நானே ஸ்லைம் பண்ண போறேன். கண்மணி, ஸ்லைம் பண்றதுல ரொம்ப ஈஸி தான் கண்மணி. இந்த மாதிரி போரோ பிளஸ் பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மு, பெயிண்ட் இருந்தாவே போதும், சூப்பரா ஸ்லைம் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு நான் வந்து ஸ்லைம் பண்ணி காமிக்கிறேன், நீங்களாம் பாருங்க. சூப்பரா இந்த ஸ்லைம் வரும். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு பவுல்ல இந்த மாதிரி ஒரு கம்மு மட்டும் ஊத்திக்கிறேன். ஏன்னா நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறோம்ல, அதனால ஒரு இயர் பாட்டில் கம் மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே தனித்தனியா பண்ணி ஜாலியா விளையாடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லா நான் வந்து அந்த கம்மை கொட்டிடுறேன்.
ஏ கீர்த்தி, நீ கம்முலாம் வேஸ்ட் பண்ணாத, நான் அம்மா கிட்டே சொல்லி விட்டுருவேன். இதுலலாம் ஸ்லைம்லாம் வராது, ஏன் இப்படி கம்மை வேஸ்ட் பண்ற?
டேய் சூர்யா, நீ வேணா பாருடா எப்படி ஸ்லைம் வருதுன்னு. இப்போ அந்த கம்ல கொஞ்சம் வந்து பெயிண்ட் வந்து கலருக்கு ஊத்தணும் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த கலர் வேணா ஊத்திக்கலாம். நம்ம கம் வந்து கிரீன் கலர்ல இருந்துச்சுல, அதனால நான் பெயிண்ட்டுமே கிரீன் கலர்ல எடுத்துக்கிட்டேன். நீங்க உங்களுக்கு பிடிச்ச எந்த கலர் வேணா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம இன்னொரு கிண்ணத்துல ஆக்டிவேட்டர் தான் வந்து ரெடி பண்ண போறோமே. இந்த ஆக்டிவேட்டர் இருந்தா தான் ஸ்லைம் வந்து வரும். அதனால ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணிக்கலாம்.
என்னது ஆக்டிங் பண்ண போறியா? ஆக்டிங்லாம் நான் சூப்பரா பண்ணுவேன். அப்படி ஆக்டிங் பண்ணாவே உனக்கு ஸ்லைம் வந்துருமா?
டேய் சூர்யா, அது ஒன்றும் ஆக்டிங் இல்ல, ஆக்டிவேட்டர். அது போட்டாதான் ஸ்லைம் வந்து வரும். கொஞ்சமா வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கொஞ்சமா பவுடர், அது கூடவே கொஞ்சமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கலக்கி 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 இந்த மாதிரி வந்துருமா. இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஸ்லைம் பண்ண போறோம். இதுக்கு பேர் தான் ஆக்டிவேட்டர்னு சொன்னேன். இதோட பேரு ஆக்டிவேட்டர், ஆக்டிங் இல்ல.
ஓ, ஆக்டிவேட்டரா? நான் என்னமோ ஆக்டிங் நினைச்சேன். எனக்கு தான் நல்லா வருமே, கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தேன்.
டேய் சூர்யா, கொஞ்ச நேரம் கம்முனு இருடா. நானே எப்படி ஸ்லைம் வரும் பார்க்க ஆர்வமா இருக்கேன். கண்மணி, அவள்தான் கண்மணி. இந்த ஆக்டிவேட்டர் இருக்குல்ல, அதை வந்து கம்ல ஊத்துனா ஸ்லைம் வந்துரும், அவ்வளவுதான்.
கீர்த்தி, உண்மையாவே ஸ்லைம் வந்துருமா? நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. கடையில் மட்டும்தான் ஸ்லைம் பார்த்துருக்கேன், வீட்லேயும் செய்ய முடியுமா?
ஆமா வினோத், ஈஸியா வீட்லயே செய்யலாம். நிறைய மெத்தட்ல வந்து ஸ்லைம் செய்யலாம். இன்னைக்கு வந்து நான் ஒரு மெத்தட்ல உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஆக்டிவேட்டர், இதை வந்து அந்த கம்ல வந்து ஊத்தணும். ரொம்ப நிறைய ஊத்திட்டோம் அப்படின்னா ஒழுங்கா ஒர்க் ஆகாது. கரெக்டா ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஊத்திட்டு ஸ்லோவா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்டா பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லோவா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே வரணும். இங்க பாத்தீங்களா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லைமா மாறுது. எப்படி கம்மு மாதிரி இருந்துச்சு, இப்ப பாத்தீங்களா அழகா ஸ்லைம் வந்துருச்சு.
ஏ கீர்த்தி, எங்க ஸ்லைம் வந்திருக்கு? பிசு பிசுன்னு என்னமோ இருக்கு. இது பார்த்தா உனக்கு ஸ்லைம் மாதிரி இருக்கா? இது என்ன ஸ்லைமா? ஸ்லைம் என்ன இப்படியா இருக்கும்?
டேய் சூர்யா, பொறுமையா பாருடா, ஸ்லைம் வந்துரும். இப்ப பாரு, நான் கையில எடுத்து விளையாடுறேன், ஸ்லைம் மாதிரியே இருக்கா? எவ்வளவு ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு பாத்தியா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இப்ப வந்து கொஞ்சம் லைட்டா வந்து கையில ஒட்டும். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கையில ஒட்டவே ஒட்டாது. அவ்வளவுதான், ஸ்லைம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சா? இது விளையாடும் போது ரொம்ப ஜாலியா இருக்கும். கண்மணி, இந்தா நீ கையில வாங்கிக்கோ. டேய் சூர்யா, அப்படியே ஸ்லைம் மாதிரியே இருக்குடா, சூப்பரா இருக்குடா. கீர்த்தி, நீ சூப்பராவே செமையா செஞ்சிருக்க, அப்படியே ஸ்லைம் மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டாம்ல ஸ்லைம். ஆமா கண்மணி, இதுக்கப்புறம் நம்ம கடையிலே வாங்க வேணாம், நம்மளே ரெடி பண்ணி நம்மளே ஜாலியா விளையாடலாம். இங்க பாத்தியா, இந்த மாதிரி அழகா பிரஸ் பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு. இந்த ஸ்லைம்ல விளையாடினாவே ஒரு ஜாலி தான் இல்ல? இந்த ஸ்லைமை வச்சு நம்ம பபிள்ஸ்லாம் விடலாம் தெரியுமா? இருங்க, நான் உங்களுக்கு பபிள்ஸ் மாதிரி ஊதி காமிக்கிறேன், சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் இது நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து கொஞ்சம் நல்லா பெருசாக்கிட்டு அப்படியே வந்து நம்ம ஊதணும் அப்படின்னா அப்படியே பபிள்ஸ் வரும். செம்ம சூப்பரா இருக்கும். இதை வச்சு நிறைய விளையாட்டு விளையாடலாம் தெரியுமா? இப்ப பாத்தீங்களா, நம்ம ஃபர்ஸ்ட் கையில லைட்டா ஒட்டுச்சா, இப்ப ஒட்டவே இல்லை. அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்லைம் சூப்பரா வந்துரும். இப்ப பாருங்க, என் கையில ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி எதனா இருந்துச்சுனாலும் அழகா அந்த ஸ்லைம் கூட வந்துரும். எப்படி சூப்பர்ல?
ஏ கீர்த்தி, பரவாயில்லையே, நீ ஸ்லைம்லாம் சூப்பரா செய்யற. இவ்வளவு நாள் என்கிட்ட சொன்னதே இல்லை. நம்ம அம்மா கிட்ட போய் கேட்டுட்டே இருப்போம்ல, அப்பயே சொல்லியிருந்தா நம்ம வீட்லயே ஸ்லைம் செஞ்சு இவ்வளவு நாள் விளையாடி இருக்கலாம். பரவாயில்ல, ஸ்லைம் சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வீட்லயே பண்ணிக்கலாம்.
கீர்த்தி, இது இந்த க்ளூல பண்ணனால ஸ்லைம் வந்துச்சு. வேற எதனா க்ளூல பண்ணா ஸ்லைம் வருமா? வராது தானே. இந்த க்ளூல பண்ணா மட்டும் தானே வரும். இல்ல கண்மணி, வேற க்ளூல பண்ணாலும் ஸ்லைம் வரும். நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. அப்படியா, வேற க்ளூல பண்ணாலும் வருமா? அப்ப இங்க இருக்கிற ஃபெவிகால்ல நான் ஸ்லைம் பண்ணி பார்க்கவா? ஓகே, நீ ட்ரை பண்ணி பாரு கண்மணி, அதுலயும் சூப்பரா ஸ்லைம் வரும். இங்க ஃபெவிகால் தான் இருக்குல்ல, நீ பண்ணு. சரி சரி கீர்த்தி, நீ பண்ண மாதிரி நானும் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபெவிகால் வந்து நம்ம ஒரு டப்பா மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ட்ரை பண்ணி தானே பார்க்க போறோம். அதனால ஒரு டப்பா மட்டும் எடுத்து இந்த மாதிரி பவுல்ல ஃபுல்லா வந்து கொட்டிக்கிறேன். இந்த க்ளூல மட்டும் வரலனா என்ன பண்றது? இந்த க்ளூ ஃபுல்லா வேஸ்ட் ஆயிடும்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த க்ளூல வராதுன்னு நினைக்கிறேன். அது வந்து கலரா இருக்கு, அதனால ஸ்லைம் வந்து வந்துச்சு. இது ஒயிட்டா தானே இருக்கு, அதனால இதுல ஸ்லைம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏ கண்மணி, நான் அதுல கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி நீ இதுல கலர் மிக்ஸ் பண்ண, அப்பதான் வந்து கலரா இருக்கும். ஒயிட்டா இருந்தா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால நீ வந்து கலர் மிக்ஸ் பண்ணிக்கோ.
ஓ, அப்ப இதுலயும் கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாமா? நான் இதுல மிக்ஸ் பண்ண கூடாதுன்னு நினைச்சேன். அப்ப நான் இதுல எல்லோ கலர்ல கொஞ்சமா ஊத்திக்கிறேன். போதுமா? கொஞ்சமா வந்து ஊத்திட்டேன். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் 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 பண்ணிக்கிறேன்.
ஏ கண்மணி, என்கிட்ட ஸ்பூனை குடிப்பு. எப்படி நான் கலக்குறேன்னு பாரு. கலக்கோ கலக்கு கலக்கு, கலக்கோ கலக்கு கலக்கு, நல்லா போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குறேன். அப்பதான் ஸ்லைமும் நல்லா கலக்கலா வரும். இப்ப பாரு, நல்லா கலக்கிட்டேனா.
டேய் சூர்யா, நீ கலக்குனது போதும்டா, விடுடா. இப்போ இந்த ஆக்டிவேட்டரை தூக்கி அதுல ஊத்துவோம். ஸ்லைம் வருதா இல்லையான்னு பார்க்கலாமா? அச்சச்சோ, கொஞ்சம் நிறைய ஊத்திட்டானோ. சரி போனா போதும், எல்லா ஸ்லைமும் வரும். இப்போ நல்லா எப்படி மிக்ஸ் பண்ணோம்? மிக்ஸ் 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 பண்ணியாச்சு. ஆனா வந்து ஸ்லைம் மாதிரி வரலையே, தண்ணியாட்ட குட்டையா நிக்குது. ஏ கண்மணி, நீ நிறைய ஆக்டிவேட்டர் ஊத்திட்ட, அதனால தான் இப்படி இருக்கே. நீ அதை தனியா எடுத்துரு. ஓ அப்படியா? நான் கொஞ்சம் நிறைய ஊத்திட்டேனா? கொஞ்சம் நிறைய ஊத்திட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இப்ப ஸ்லைம் வருதான்னு பார்க்கலாம். என்ன கீர்த்தி இப்படி பிஞ்சு பிஞ்சு வருது? இது ஸ்லைம் மாதிரியே இல்ல, என்னமோ பால் கெட்டு போச்சுன்னா திரி திரியா இருக்குமே, அந்த மாதிரி இருக்கு. இது ஸ்லைம் மாதிரியே இல்ல. நான் அப்பவே சொன்னேன்ல இந்த க்ளூல வராதுன்னு. நீ தான் கேட்கல. என் கையில எப்படி பாரு. அச்சச்சோ, என் கை ஃபுல்லா ஒட்டிக்கிச்சு. இது போகுமா? அச்சச்சோ, என் கை ஃபுல்லா வேஸ்ட் ஆச்சு. நீ போ பவுல்குள்ளேயே. ஏ கண்மணி, நல்லா அந்த தண்ணில இன்னும் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கையில எடுத்து விளையாடு, ஒட்டாது. ஓ அப்படியா? நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கையில எடுத்துட்டேன். இப்போ ஒட்டுதா இல்லையான்னு பார்க்கலாமா? ஆல்ரெடி ஒட்டுனது தான் கையில இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல கீர்த்தி, முன்னோட இப்போ நிறைய வந்து ஒட்டல. அப்ப வந்து ஆக்டிவேட்டர் தான் கொஞ்சம் நிறைய ஊத்திட்டேனா? பரவாயில்லையே, இந்த ஸ்லைம் நல்லா இழுக்கலாம் முடியுது, நல்லா இருக்கு. ஆனா நீ முன்னாடி கொடுத்த ஸ்லைம் நல்லா ஸ்மூத்தா சாஃப்டா இருந்துச்சு. இது கொஞ்சம் ஹார்டா இருக்கே. ஒருவேளை ஃபெவிகால்ல பண்ணதுனால இந்த மாதிரி ஹார்டா இருக்கோ. ஆனா பரவாயில்ல, இதுலயும் ஸ்லைம் வந்துருச்சு, சூப்பரா இருக்கு. கண்மணி, நான் தான் சொன்னேன்ல ஸ்லைம் வரும்னு. நம்ம இந்த ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, இதை மிக்ஸ் பண்ணும்போது எல்லாத்துலயுமே ஸ்லைம் வரும். எல்லாத்துலயுமே ஸ்லைம் வருமா? அப்ப நிறைய டைப்ல ஸ்லைம் பண்ணலாமா? அப்ப இன்னொரு நாள் நம்ம வேற எதனா வச்சு ஸ்லைம் ட்ரை பண்ணலாமா? ஓகே கண்மணி, நம்ம இன்னொரு நாள் வேற எதனா வச்சு நான் ஸ்லைம் வந்து மேக் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை வச்சு நம்ம இன்னொரு நாள் விளையாடலாம். ஓகே கீர்த்தி, இன்னொரு நாள் விளையாடலாம். சரி சரி வாங்க, இப்ப ரெடி பண்ண வச்ச ஸ்லைம் வச்சு நம்ம 4 பேரும் ஜாலியா விளையாடலாம்.